பழநி தைப்பூசம் விழாவின் சிறப்பு அம்சங்கள். பழனி முருகன் கோவில் என்பது தமிழ்நாட்டின் மிக புகழ்பெற்ற முருகன் திருத்தலங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை, திருத்தணி ஆகிய ஆறுபடை வீடுகளில் பழனி கோவில் முக்கிய இடத்தைப் பெறுகிறது. தைப்பூசம் அன்று பழனியில் சிறப்பு வழிபாடுகளும் விழாக்களும் நடைபெறுவதால் இதை காண பக்தர்கள் உலகம் முழுவதும் இருந்து திரளாக திரளாக வருகிறார்கள். பழநி தைப்பூசம் திருவிழாவின் சிறப்பு. பழனியில் நடைபெறும் தைப்பூசம் திருவிழா மிகவும் ஆன்மீகமான மற்றும் சமூக ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாகும். இந்த விழாவின் சிறப்பு அம்சங்கள். மகா அபிஷேகம். பழனி முருகனுக்கு பால், தேன், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி, இளநீர் போன்றவற்றால் அபிஷேகம் செய்யப்படுகிறது. பக்தர்கள் தங்களது நேர்மறை எண்ணங்களுடன் முருகனை வழிபட்டு பாவ நிவாரணம் பெறுவார்கள். காவடி இறைப்பு. தைப்பூசத்தின் போது நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பவனியாக சென்று காவடி எடுத்துச் செல்கிறார்கள். காவடியின் மூலம் பக்தர்கள் தங்களது விருப்பங்களை முருகனிடம் சமர்ப்பித்து அருள் வேண்டுகிறார்கள். தங்கக் கவச தரிசனம். பழனி முருகனை சுத்தமான தங்கக் கவசத்துடன் அலங்கரிக்கிறார்கள். இது மிக அழகாக இருக்கும், பக்தர்களின் மனதிற்கு அமைதியைக் கொடுக்கும். வள்ளி தெய்வானை சமேதர் அருள்பாலிப்பு. தைப்பூசம் அன்று முருகன் தனது இரு சக்திகளான வள்ளி தெய்வானையுடன் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். இது சகல வாழ்விலும் ஒற்றுமை, சமாதானம் ஏற்படுத்தும் என்று நம்பப்படுகிறது. பழனி கோயில் சிறப்பு பூஜைகள். வேல் வழிபாடு. முருகன் தனது வேல் மூலம் பக்தர்களின் துன்பங்களை நீக்குவார். அன்னதானம். ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு இலவசமாக உணவு வழங்கப்படுகிறது. திருக்கல்யாணம் விழா. வள்ளி தெய்வானை திருமண உற்சவம் கொண்டாடப்படும். தீப ஆராதனை. இரவு நேரத்தில் விசேஷ தீபங்கள் ஏற்றி பக்தர்களுக்கு இறை தரிசனம் தரப்படுகிறது. தைப்பூசம் நாளில் பழனியில் செய்ய வேண்டியவை. மலை ஏறி பழனி முருகனை தரிசிக்க வேண்டும். மந்திரங்களை சொல்லி வேல் வழிபாடு செய்ய வேண்டும். தியானம் செய்து முருகனின் அருளைப் பெற வேண்டும். பழநி தைப்பூசம் விழாவின் பலன்கள். மன அமைதி கிடைக்கும். பழனி முருகனை வழிபட்டால் மனச்சோர்வு நீங்கும். குடும்பத்தில் நல்ல மாற்றங்கள் வரும்.